என் பலனான கர்த்தரே, உம் வல்லமை தாருமே. கழுகு போல நான் செட்டை விரித்து உயர பறப்பேனே. என் பலனான கர்த்தரே, உம் வல்லமை தாருமே. கழுகு போல நான் செட்டை விரித்து உயர பறப்பேனே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. என் பலனான கர்த்தரே, உம் வல்லமை தாருமே. கழுகு போல நான் செட்டை விரித்து உயர பறப்பேனே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் என்னுடைய பலன் அல்ல, உம்முடைய பலத்தோடு கூட இந்த புதிய நாளை நான் சந்திக்க ஆயத்தப்படுகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நானும் என் பலனும் எம்மாத்திரம், உம்முடைய பலனோடு கூட நான் இந்த பூமியிலே வெற்றியான காரியங்களை நிறைவேற்ற ஆண்டவரை கிருபை பாராட்டுமையான்னு சொல்லி ஜெபத்தோடு கூட இந்த நாளை துவக்குவோம். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். ஆண்டவர் அதற்கு முன்பான வசனங்களிலே நேற்றைய தினத்தில் தியானித்தது போல பிரசங்கத்தை முடித்துவிட்டு வார்த்தைகளை அவருடைய உள்ளங்களிலே நிரப்பிவிட்டு இப்போ என்ன பண்ணுறாருன்னா படகை நிரப்புவதற்கு ஆயத்தமாயிட்டார். வார்த்தை நமக்குள்ளே நிரப்பப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் ஒரு முழுமையான வாழ்க்கையாக மாறும். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஆழத்தில் வலை வீசுங்க. அவர் சொல்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை நேரம் ஆகிப்போச்சு. ஏன்னா பேதுரு சொல்லுகிறார், ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை. இரவு முழுவதும் எங்களுடைய சுய சித்தத்தின்படி நாங்கள் சுய பலத்தோடு கூட போராடினோம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்பொழுது சொல்லப்பட்ட காரியம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இங்கு இதை ஒப்பிட்டு நாம் தியானித்தால் நலமாயிருக்கும். இருளிலே பணி செய்கின்ற, சுயபலத்தோடு பணி செய்கின்ற அவர்கள் மீனவர்கள் அந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை என்கிற வெளிச்சத்திலே தங்களை புதுப்பித்து கொண்டார்கள். இருளை கண்ட, இருளுக்குள்ளே வாழ்ந்த அவர்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்திற்குள்ளே வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு முதல் முதலாக அவர்களுக்கு கிடைத்தது. அது எப்படி கிடைச்சிச்சுன்னா, அவர் வல்லமையுள்ள ஒளி தருகின்ற அவருடைய வார்த்தையினாலே அங்கு உள்ளவர்களெல்லாம் நிரப்பப்பட்டார்கள். சீமோனும் நிரப்பப்பட்டான். அவனுக்குள்ளே இருக்கிற இருள் முதலாவது அகன்றது. அதனால் அந்த வார்த்தையின் வெளிச்சத்தினாலே இப்போ என்ன பண்ணுறான்னா, வாழ்வதற்கு முயற்சிக்க முயற்சிக்கிறதுக்கு அவன் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். ஆண்டவர் சொல்கிறாரு, ஆழத்தில் வலை வீசுன்னு சொல்லி. அநேக நேரம் தியானித்திருப்போம். ஒரு கார்பெண்டருக்கு மீனவருக்கும் இடையிலே நடக்கிற உரையாடல் இது. அனுபவம் நிறைந்தவன் பேதுரு, சீமோன். அனுபவமே இல்லாதவர் ஒரு கார்பெண்டர் ஜீசஸ் கிரைஸ்ட். இப்படி நம்ம தியானிக்கலாம். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய அனுபவம் நம்முடைய நம்மை ஆளுகிறவருக்கு முன்பாக தோற்று போகிறது. அநேக நேரங்களிலே நம்முடைய அனுபவங்களை வைத்துக்கொண்டு சில காரியங்களை செய்ய முடியாது. ஆண்டவருடைய கிருபை, நான் எம்மாத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது அவருடைய கிருபை நமக்குள்ளே வெளிப்படுகிறது. அது நடக்க முடியாததையும் நடக்க வைக்கும். Nothing is impossible with God. இது நடக்கவே நடக்காதுங்கிறதையும் நடக்க செய்யும் என்பதை இருளுக்குள்ளிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வந்த பேதுரு உணர்ந்து கொண்டான். அதனால தான் அவர் என்ன கூப்பிட்டு சொல்கிறான், ஐயரே அப்படின்னு தமிழில் போட்டிருக்கு, மாஸ்டர், இனி எல்லாக்கு எல்லாமே நீங்கள் தான்ப்பா, அதிகாரத்தை உடையவர் நீர், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்பேன். அப்படி தான் அப்படி ஒருத்தரை மாஸ்டர்னு அழைச்சிரோம்னா அதுதான் அர்த்தம். அவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். இருளுக்குள்ளிருந்து எனக்கு வெளிச்சமான ஒரு பாதையை காமிச்சிங்க. இருளிலே நீ செய்ய வேண்டிய காரியமாக கூட இருக்கலாம் அது, ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி வெளிச்சத்தில் செய்யும் பொழுது அது பலனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி காலையிலே ஆழத்திலே வலை வீசினான். அனுபவம் ஒருவேளை தடையாக இருக்கவில்லை. அனுபவம் சொல்லுச்சுன்னா என்ன சொல்லும்? நடக்கவே நடக்காதுன்னு சொல்லும். ஆனால் அவர் என் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிக்கும் பொழுது என் அனுபவம்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்போ அவர் என்ன சொன்னாலும் கேட்பேன். நடக்காத ஒன்றை செய்ய சொல்கிறாரே, அவர் சொன்னார்னா நடக்கும். ஏன்னா அவருக்குள்ள வெளிச்சம் இருக்குது. இன்றைக்கி அவருடைய வெளிச்சத்தை நான் பார்த்திருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இருளுக்குள்ளே இருந்த அநேக நேரங்களிலே சுயபலத்தோடு கூட சில காரியங்களுக்காக நான் போராடி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவருடைய வார்த்தை வெளிச்சம் உள்ள வார்த்தை, இருளுக்குள்ளிருந்து நம்மை வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வருகிறது. அப்படி கொண்டு வரும் பொழுது நான் உணர்கிற காரியம் என்னென்னா, அவர் தான் என் மாஸ்டர். அவர் சொல்லுகிற எதுவாக இருந்தாலும் அப்படியே கீழ்ப்படிவேன்னு சொல்லி தேவ பலத்தோடு கூட ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது வலைகள் மட்டும் இல்லை, உள்ளங்களும் நிரம்பும், வெளிச்சத்தினால் நிரம்பும். அப்படிப்பட்ட வெளிச்சமுள்ள வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு தருவாராக. ஆமேன்.